Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு யூடியூப் மூலமாக கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் லேண்டுகளை நம்ம விற்பனை பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அழகான வீட்டு மனை தான். இந்த வீட்டு மனை நாலு சென்ட் வீட்டு மனை. இந்த நாலு சென்ட் வீட்டு மனை நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கம் ஃபவுண்டேஷன் போட்டு அழகாக பவுண்ட்ரி கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா இது ஒரு கார்னர் பிளாட்டு. உங்களுக்கு வடக்கு திக்கு வடக்கு பக்கமும் பாதை இருக்குது, மேற்கு பக்கமும் பாதை இருக்குது. கார்னர் பிளாட்டு நம்ம வடக்கை பார்த்து ரெண்டாக நாளும் பிரிக்கலாம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது வீடுகள் அதிகமான வீடுகள், பெரிய பெரிய பங்களா வீடுகள் எல்லாம் இருக்குது. இது நாகர்கோவில் என்ஜிஓ காலனி பக்கத்தில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. என்ஜிஓ காலனி சொல்லும்போது என்ஜிஓ காலனி வல்லங்குமாரவிளை அந்த ஏரியாவில் தான் இந்த வீட்டு மனை, நல்ல மெயின் இடத்துல தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நல்ல பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய நல்ல மெயின் இதில் தான் உங்களுக்கு இந்த வீட்டு மனை விற்பனை இருக்குது. என்ஜிஓ காலனி சொல்லும்போது உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து பேங்கு முதல் ஸ்கூல், இவான்ஸு ஸ்கூலு, வல்லங்குமாரவிளை ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு பக்கத்திலே. எல்லாமே உங்களுக்கு பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்குது. நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் நீங்கள் பிளாட்டுக்கு வந்துடலாம். ரொம்ப நாகர்கோயிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பாருங்கள், இந்த வீட்டு மனை பக்கத்தில் ஒட்டியே வீடு தான் இருக்குது உங்களுக்கு. அந்த நீல கலரில் இருக்க வீடு தான். அந்த வீடை ஒட்டி தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. விலையும் நமக்கு என்ஜிஓ காலனியெல்லாம் சொல்லும்போது சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நமக்கு இந்த லேண்டு வந்து ஃபைனல் ப்ரைஸாக ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒம்பது லட்ச ரூபானா கொடுக்கலாம் அப்படி சொல்கிறாங்க. இதை விட குறைக்க மாட்டாங்க. ஓனர் நம்ம என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அப்படியே நம்ம போட்டிருக்கோம். ஒம்பது லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். இந்த லேண்டு பார்த்துட்டு இந்த லேண்டு பார்த்துட்டு நாகர்கோயிலேருந்து ரொம்ப பக்கம் என்ஜிஓ காலனி வல்லங்குமாரோட பக்கத்தில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நம்ம அந்த ஏரியாவில் நீங்கள் லேண்டுகள் பார்க்கும்போது ஒரு சென்ட்டுக்கு குறைஞ்சது பன்னிரெண்டு லட்ச ரூபா வரை இருக்குது மதிப்பு. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பிடிச்சிருக்கு வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்காக நம்ம வீடியோவை போட்டுருக்கோம். எல்லாரும் இடம் வாங்கணும், நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாரும் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், தோட்டம் வாங்கணும். அதுதான் நம்ம நோக்கம். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் முடிந்த அளவு நீங்கள் லோன் எடுக்காமல் லேண்டுகள் வீடுகள் எல்லாம் வாங்க நீங்கள் பாருங்கள்.
ஏன்னா நம்ம கிறிஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் பழைய வீடுகளெல்லாம் விற்பனைக்கு வரும்போது பார்க்கும்போது எல்லாமே லோனில் மாட்டி கட்ட முடியாமல் தான், வீடு கட்ட முடியாமல் தான் இந்த லோனை கட்ட முடியல. அதனால் விற்பனைக்கு அதிகமான வீடுகள் வருது. அதனால் இடங்கள் வீடுகள் நம்ம வாங்கும்போது லோன் இல்லாமல் வாங்குறதுக்கு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்க்கணும். அதான் நம்ம சொல்கிறது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.